கிறிஸ்துவுக்கு பிரியமான Peniel tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ்நாடு அரசு சிறுபான்மை நலத்துறை மூலமாக வழங்கக்கூடிய திட்டங்களை உங்களுக்காக பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆவலுடன் உள்ளேன். சிறுபான்மை நலத்துறை திட்டங்கள் என்பது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே சிறுபான்மை மக்களுக்காக தமிழ்நாடு அரசு மூலமாக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டினுடைய சிறுபான்மை நலத்துறை மூலமாக கிறிஸ்தவ தேவாலயங்கள் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு புனரமைப்பு நிதி என்று ஒரு திட்டம் உள்ளது. புனரமைப்பு நிதி கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆலயங்கள் அரசினுடைய அனுமதி பெற்ற ஆலயங்களாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த ஆலயத்துக்கு பத்திரம் இருக்கணும், பட்டா இருக்கணும், அந்த ஆலயத்தினுடைய வங்கி பாஸ்புக் ஜாயிண்ட் அக்கௌண்டா ரெண்டு பேர் உள்ள அக்கௌண்ட் இருக்கணும். அந்த ஆலயம் இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட கட்டப்பட்டு இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட தேவாலயமா இருக்கணும். இதே மாதிரி ஆலயங்களா இருந்தா அதிகபட்சமா மாநில அரசு இருபது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அந்த இருபது லட்ச ரூபா அந்த ஆலயங்களுடைய புனரமைப்பு நிதிக்கு கொடுக்குறாங்க. அந்த ஆலயத்தினுடைய ஆல்ட்ரு வேலை, பிஏ சிஸ்டம், சேரு, டேபிள், கீழே தளம் போடுறது, மேலே ஷீட்டா இருந்தால் அந்த ஷீட்டை கலந்துட்டு காங்கிரீட் போடுறது, இதே மாதிரி அடிப்படை தேவைகள் அந்த ஆலயத்தினுடைய பராமரிப்புக்காக இருபது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அந்த ஆலயத்துக்கு கண்டிப்பாக பத்திரம் இருக்க வேண்டும், பட்டா இருக்க வேண்டும், வெளிநாட்டிலிருந்து எந்த ஒரு நிதி உதவியும் பெறாத ஆலயமாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தா தமிழ்நாடு அரசு மூலமாக தேவாலய புனரமைப்பு நிதிக்கு புன புனரமைப்பு உதவிக்கு இருபது லட்ச ரூபா பெற்றுக்கொள்ளலாம். தொன்மையான தேவாலயங்கள், தமிழ்நாட்டுல தொன்மையான தேவாலயங்கள் புனரமைப்பு நிதின்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்துக்கு அதிகபட்சமா நாலு கோடி ரூபா வரைக்கும் வாங்கிடலாம். அந்த திட்டத்துக்கு அந்த தேவாலயங்கள் வந்து நூறு ஆண்டு பழமையான தேவாலயமா இருக்கணும். நூறு ஆண்டு பழமையான தேவாலயங்களா இருந்தா அந்த ஆலயத்தை புனரமைப்பு நிதிக்கு நாலு கோடி ரூபா அதிகபட்சமா நீங்க எவ்வளவு எஸ்டிமேட் போட்டு கொடுக்கிறீங்களோ நாலு கோடி ரூபாய்க்குள்ள உங்களுக்கு மாநில அரசு தொன்மையான தேவாலய புனரமைப்பு நிதியா அதை கொடுக்குறாங்க. அது அதுவும் கண்டிப்பாக அந்த தேவாலயத்துக்கு பத்திரம் இருக்கணும், பட்டா இருக்கணும், அந்த இதுக்குள்ள கல்வெட்டு நூறு ஆண்டுகளுக்கான கல்வெட்டு அதுல இருக்கணும். இதே மாதிரி ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்கு. இதுக்குள்ள அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் அலுவலகத்துல அந்த அப்ளிகேஷன் இருக்கு. நீங்க எதுனாலும் யாரையுமே எங்கேயும் பார்க்க வேண்டாம். அந்த மாவட்ட சிறுபான்மையினர் அலுவலகத்திலே நீங்க போய் அப்ளிகேஷனை வாங்கி ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த கிறிஸ்தவ நல வாரியத்துக்குமே நீங்க யாரு, எந்த பாஸ்டர்ஸ், எந்த ஃபெடரேஷன், எதுக்குமே நீங்க போய் இந்த அப்ளிகேஷன் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்க மாவட்ட சிறுபான்மையினர் அலுவலகத்திலே போய் இந்த வாரிய உறுப்பினருக்குள்ள விண்ணப்பத்தை வாங்கி அந்த போதகர் மட்டும் அந்த வாரிய விண்ணப்பத்துல கையெழுத்து போட்டும் போட்டா போதும். வேற உங்க ஸ்தாபனத்துல யாரும் கையெழுத்து போடணும், பிஷப் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற எந்த விதமான நடைமுறையும் அதில் கிடையாது. அந்த வாரிய உறுப்பினர்ல அந்த திருச்சபையினுடைய போதகர் மட்டும் கையெழுத்து போட்டு அந்த பணியாளருக்கு நீங்க இந்த வாரிய உறுப்பினர் அட்டையை வாங்கி கொடுத்துக்கலாம். இதுல ஒரு பெரிய இதா இருந்ததை மிக எளிதான முறையில வாரிய அட்டை உறுப்பினர் வாரிய உறுப்பினர் அட்டையை வாங்குறதுக்கு மாண்பு முதல்வர் அவர்கள் இதை மிக எளிய முறையில இதை மாத்திருக்கிறாங்க. முன்னாடி வந்து இதை எப்படி போட்டிருந்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரிய உறுப்பினர் அட்டை வாங்குவதற்கு அந்தந்த சபையினுடைய தலைமை போதகர், தலைமை பேராயர், தலைமை பிஷப் கையெழுத்து போடணும் அந்த அப்ளிகேஷன்ல. அப்படி போட்டாதான் அந்த வாரிய உறுப்பினர் அட்டையை கொடுக்குற மாதிரி இருந்தது. அதை இப்போ மாத்திட்டாங்க. மாநில அரசு வந்து இப்போ எந்தெந்த தனிப்பட்ட திருச்சபை நடத்துறீங்கன்னா நீங்க உங்களுடைய தலைமை போதகர், அந்த சபையினுடைய போதகர் அதுல கையெழுத்து போட்டா அந்த வாரிய உறுப்பினர் அட்டையை கொடுத்துட்றாங்க. அதனால நீங்க போதகர்கள் அனைவரும் இந்த வாரிய உறுப்பினர் அட்டை உங்க சபையில உள்ளவங்க, பாடகர் குழு உறுப்பினர்கள் ஒரு பன்னெண்டு பேருக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். பன்னெண்டு பேருக்கு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு அரசினுடைய பயன்கள் கிடைக்கிறதுக்கு நீங்க மிகவும் பயனுள்ளதை பயன்படுத்தி அவங்களுக்கு கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம மிகவும் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறது ஆலய அனுமதி. மாவட்ட ஆட்சித்தலைவருடைய என்ஓசி எப்படி பெறுவது, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தடையில்லா சான்று பெறுவது எப்படி, இதுதான் நிறைய பேருக்கு, நிறைய போதகர்களுக்கு மிகவும் சந்தேகமா இருக்கு. தடையில்லா சான்று பெறுவது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு திருச்சபை கட்டுறோம். திருச்சபை முதலில் புதிதாக கட்டப்படக்கூடிய திருச்சபைக்கு தான் தடையில்லா சான்று. கட்டப்பட்ட திருச்சபைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தடையில்லா சான்று வழங்குவது இல்லை. புதிதாக கட்டுவதற்கு, புதிதாக ஒரு இடம் வாங்கி நம்ம அதுல சபை கட்டணும் அப்படின்னா அதுக்கு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட என்ஓசிக்கு அப்ளை பண்ணலாம். அந்த என்ஓசிக்கு அப்ளை பண்றதுக்கு என்ன வேணும்? அந்த சபையினுடைய போதகர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு பரிந்துரை கடிதம், அந்த ப இடத்தினுடைய பத்திரம் ஜெராக்ஸு, பட்டா, பிளானு, ஸ்கெட்சு, எஸ்டிமேட்டு, அந்த இடத்தினுடைய புகைப்படம், இவ்வளத்தையும் இணைத்து இருபத்தி அஞ்சு ஆண்டு காலம் ஆன்லைன் ஈசி வில்லங்க சான்று, இதை இணைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள டி பிரிவு இ செக்ஷன் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் இருக்கு. சிறுபான்மை நலத்துறைக்கும் இந்த என்ஓசிக்கும் சம்பந்தமே கிடையாது. என்ஓசி கொடுக்கறது வந்து டி செக்ஷன், டி செக்ஷன்ல தான் அந்த என்ஓசிக்குள்ள விண்ணப்பத்தை கொடுக்கணும். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலையும் டி செக்ஷன் இருக்கு, இ பிரிவுன்னு போட்டுக்கும். அந்த பிரிவுல கொண்டு போய் இந்த ஆவணங்களை அவலத்தை இணைத்து அவங்ககிட்ட கொண்டே கொடுத்தா அவங்க வந்து டி செக்ஷன்ல இருந்து அதை ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி அந்தந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் அந்த மாவட்டத்தினுடைய தாலுகா அலுவலகத்திற்கும் ஆர்டிஓ வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் அனுப்புறாங்க. மாநகர பகுதியா இருந்தா மாநகர காவல்துறைக்கும் ஆர்டிஓக்கும் அனுப்புறாங்க. புறநகர் பகுதியா இருந்தா மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் ஆர்டிஓக்கும் அனுப்புறாங்க. இந்த ரெண்டு பேரும் அந்த சம்பந்தப்பட்ட பகுதிகளில் சென்று விசாரணை செய்து இரண்டு பேரும் என்ஓசி வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு என்ஓசியை பேஸ் பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் உங்களுக்கு தடையில்லா சான்று வழங்குறாரு. இதுதான் நடைமுறை. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நடைமுறையா இருக்கு. இந்த சட்டம் இப்ப வரவே இல்லை, இது முன்னாடி இருந்தே இதான் நடைமுறை. தடையில்லா சான்று வாங்கி தான் நம்ம ஆலயம் கட்டணும்.
நம்ம ஆலயம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டிட்டேன், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டிட்டேன், என்ஓசி வாங்காம நான் கட்டிட்டேன்னா அதை நாம திரும்ப அரசுல பதிவு செய்து என்ஓசி வாங்க முடியாது. என்ஓசினாலே புதிய ஆலயம் கட்டுவதற்கு தடையில்லா சான்று, கட்டப்பட்ட ஆலயத்துக்கு தடையில்லா சான்றுன்னு அரசுல அப்படி எதுவுமே இல்லை. என்ஓசியினுடைய நடைமுறை இதான். இந்த நடைமுறை முன்னாடி எப்படி இருந்ததுன்னா கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் இந்த என்ஓசி அப்ளை பண்ணா பெண்டிங்லேயே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருபது அப்ளிகேஷன், இருபத்தஞ்சு அப்ளிகேஷன், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், எட்டு வருஷம்னு ஒவ்வொரு அப்ளிகேஷனும் பெண்டிங்ல இருந்தது. ஆனா இப்போ உள்ள ஆட்சியில உடனடியாக முப்பது நாள்ல இந்த என்ஓசி அப்ளை பண்ணா ஒண்ணு என்ஓசி கொடுக்கணும். அப்படி மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ஓசி கொடுக்கலாம், நீங்க கட்டட வேலையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லியே ஜிஓ போட்டிருக்காங்க மாண்பு முதல்வர் அவர்கள். அதனால அனைத்து மாவட்டங்களையும் என்ஓசி விரைவா வழங்கிட்டு வராங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இது வரைக்கும் பன்னெண்டு அப்ளிகேஷன் கொடுத்து என்ஓசி வாங்கியிருக்கேன். இன்னைக்கு கூட ஒரு காலையில கூட ஒரு என்ஓசி வாங்கி கொடுத்துருக்கிறேன் அம்பை தாலுகால. திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக விரைவாக என்ஓசி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இரண்டு பேருடைய என்ஓசி வைத்து காவல்துறை, தாலுகா அலுவலகம், ஆர்டிஓ இவங்களுடைய என்ஓசியை வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ஓசி வழங்கி வருகிறார். இதுல ஏதாவது ஒரு இடத்துல காவல்துறை உங்களுக்கு எதிர்ப்பா இந்த இடத்துக்கு ஆலய கட்டுமான பணிக்கு அனுமதி கொடுத்தா இதுல ஒரு மத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் மாத்தி கொடுத்தாலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மீண்டும் ஒரு முறை அந்த போதகரை அழைத்து விசாரணை நடத்துகிறார். என்ன உண்மையிலே இது பிரச்சனை இருக்குதா, இல்ல இன்னொரு ட்ரிப் இன்னொரு என்கொயரி பண்ணுங்க, என்கொயரி பண்ணி இவங்களுக்கு அது என்ஓசி கொடுக்குறதுக்கு ஏதோ வழிமுறைகள் இருக்கான்னு சொல்லி இன்னொரு ட்ரிப்பும் போடுறாங்க. அதனால எதுவுமே உடனே ரிஜெக்ட் பண்றதும் இல்லை. அனைத்து மாவட்டங்களும் அதை பரிவுடன் பரிசீலித்து அனைத்து மாவட்டங்களையும் என்ஓசி விரைந்து வழங்கி வர்றாங்க. முன்னாடினா என்ஓசி கிடையவே கிடையாது. கடந்த பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்ன விட்டு யாருமே என்ஓசி நீங்க வாங்கியிருக்கவும் மாட்டீங்க. என்ஓசி இல்லாம தான் இது வரைக்கும் திருச்சபையை நீங்க கட்டியிருப்பீங்க. ஆனா இப்பொழுது என்ஓசி விரைந்து வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டுல அனைத்து மாவட்டங்களையும் என்ஓசி வழங்கிட்டு வராங்க. என்ஓசி வாங்குற காலதாமதம் ஆகுது, எல்லா மாவட்டத்திலையும் பட்டா இடத்துல திருச்சபை கட்ட முடியல அப்படின்னு ஒரு தவறான தகவல்களை பரப்பிட்டு இருக்காங்க. அப்படின்னா எந்த விதமான இதுவும் கிடையாது. பட்டா இருக்கக்கூடிய இடத்துல என்ஓசி நீங்க அப்ளை பண்ணா ரெண்டு மாசத்துக்குள்ள என்ஓசி கொடுத்துறாங்க. அந்த காவல்துறையும் ஆடியோ விசாரிக்கைக்கு தான் கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அவங்களுக்கும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல அதிக வேலைப்பளு வேலைப்பளு காரணமாக நம்மளுடைய என்ஓசி அப்ளிகேஷனை விசாரிக்கிறதுக்கு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் கூடுதலா காலதாமதம் ஆகுது. ஆனாலும் அவங்களும் உடனடியாக அதற்கான முயற்சி எடுத்து உடனடியாக கொடுத்து அதை உடனடியாக என்ஓசி கொடுக்கறதுக்குள்ள வழிவகைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால என்ஓசி நடைமுறை வந்து அனைத்து மாவட்டங்களும் விரைந்து நடைபெற்று வருகிறது. அனைத்து தேவாலயங்கள் அப்ளை செய்த அனைத்து தேவாலயங்களுக்கும் என்ஓசி வழங்கப்படுகிறது. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தால்தான் அந்த என்ஓசி திருப்பி கொறி போட்டு அனுப்புறாங்களே ஒழிஞ்சு மிச்சப்படி என்ஓசி இல்லைன்னு சொல்லி அப்ளை பண்ண யாருக்கும் அது ரிட்டர்ன் ஆனதே இல்லை. அதனால போதகர்களை யாராவது புதிதா திருச்சபை கட்டணும், புதிதா திருச்சபை கட்டுறதுக்கு என்ஓசி இல்லாம தயவு செய்து கட்டிடாங்க. என்ஓசி அப்ளை பண்ணி என்ஓசி வாங்கிக்கிட்டு உங்களுடைய திருச்சபையை க கட்டுமான பணிகளை ஆரம்பிங்க. என்ஓசி ஆர வாங்கின உடனே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய என்ஓசி வாங்கின உடனே நான் திருச்சபை கட்டிடலாமா? கட்ட முடியாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ஓசி என்ன கொடுக்குறாரு? இந்த இடத்துல நீங்க தேவாலயம் கட்டுவதற்கு அந்த பகுதியில் உள்ள பேரூராட்சி இல்லது இது பஞ்சாயத்து, மாநகராட்சி, நகராட்சியில நீங்க கட்டட அனுமதி வாங்கி இந்த என்ஓசி வச்சு கட்டட அனுமதி வாங்கி தேவாலயம் கட்டி கொள்ளலாம். மூணு மாத காலத்திற்குள் இந்த என்ஓசி வச்சு நீங்க கட்டட அனுமதி வாங்கிக்கலாம்னு தான் மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுக்குறாரு. அதனால இந்த என்ஓசியை வச்சோன்னே நம்ம ஆலயம் கட்ட முடியாது. இந்த என்ஓசியை வச்சு ப்ராப்பரா நம்ம பிளானு எஸ்டிமேட் போட்டு பஞ்சாயத்துனா பஞ்சாயத்து, நகராட்சினா மாநகராட்சி, எல்பி, இதே மாதிரி உங்களுக்கு எந்த வரைமுறைக்குள்ள வருதோ அந்த வரைமுறையில நீங்க அப்ளை பண்ணி அதற்கான கட்டட அனுமதி பெற்று நீங்கள் ஆலயங்களை கட்டிக்கொள்ளலாம். நீங்க என்ஓசி இல்லாம கட்டட ஆலய அனுமதி வாங்கவே முடியாது. என்ஓசி வாங்கினாதான் கட்டட பில்டிங் பிளான் நீங்க வாங்கி அதை ஆலய அனுமதி கட்ட முடியும். இதுதான் என்ஓசிக்கான விதிமுறைகள். அதனால போதகர்கள் அனைவரும் அந்த என்ஓசியை பயன்படுத்தி கொடுங்க. அனைத்து மாவட்டங்களையும் என்ஓசி மிக விரைவாக கொடுத்துட்டு இருக்காங்க. மிச்ச போதகர்கள் சொல்ற மாதிரி என்ஓசி கிடைக்கல, அது கிடைக்கல அப்படிங்கிற இதுனா தவறான தகவல்கள். என்ஓசி விரைந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு முப்பது நாள் சொல்லியிருக்காங்க, அறுபது நாளைக்குள்ள என்ஓசி கிடைக்குது. அனைத்து மாவட்டங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க, முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும். அதனால அனைத்து மாவட்டங்களையும் போதகர்களை வாங்கிட்டு இருக்கிறாங்க. புதிதாக திருச்சபை கட்டக்கூடிய போதகர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்ததா மாநில சிறுபான்மை நலத்துறை மூலமா கல்லறை தோட்ட சுற்றுச்சுவருக்கு நிதி உதவி கொடுக்குறாங்க. கல்லறை தோட்டம் ஏதாவது போதகர்கள் உங்களுக்கு கல்லறை தோட்டம் இடம் இருந்து அந்த கல்லறை தோட்டத்துக்கு சுற்றுச்சுவர் இல்லைன்னா அந்த சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு அதிகபட்சமாக மாநில அரசு மூலமா இருபது லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கு எப்படின்னா அந்த கல்லறை தோட்டம் வந்து பத்திரம் வந்து மயானம்னு இருக்கணும். கல்லறை தோட்டத்துக்குன்னே அந்த இடத்த பத்திரத்துல வாங்கியிருக்கணும், அந்த இடத்துக்குள்ள பட்டா இருக்கணும், அந்த இடத்துக்குள்ள போதகர்களுடைய வங்கி கணக்கு இருக்கணும். இது எல்லாத்தையும் இணைத்து மாவட்ட சிறுபான்மையினர் அலுவலகத்தில் நீங்க அப்ளை செய்தால் அந்த சுற்றுச்சுவர் கட்டுவதற்கு இருபது லட்சம் ரூபாய் மாநில சிறுபான்மை நலத்துறை மூலமா அந்த கல்லறை தோட்ட புனரமைப்பு நிதி, சுற்றுச்சுவர் நிதின்னு கொடுக்குறாங்க. இது அநேக மாவட்டத்துல போதகர்கள் தனிப்பட்ட திருச்சபையினுடைய போதகர்களே இதை வாங்கியிருக்கிறாங்க. திருநெல்வேலி மாவட்டத்திலே தனிப்பட்ட திருச்சபையை சேர்ந்த போதகர்கள் ஒருத்தருக்கு அது சாங்ஷன் ஆகிருக்குது. சிஎஸ்ஐ திருச்சபையை சேர்ந்த சர்ச்சினுடைய கல்லறை தோட்டத்துக்கு இந்த கல்லறை தோட்ட சுற்றுச்சுவர் நிதி உதவி சாங்ஷன் ஆகிருக்குது. அதனால தனிப்பட்ட திருச்சபை நடத்தக்கூடிய போதகர்கள் நீங்க கல்லறை தோட்டம் வச்சிருந்தா அந்த கல்லறை தோட்டத்தினுடைய பத்திரம் வந்து பத்திரம் கல்லறை தோட்டம்னு இருக்கணும், அதுக்குள்ள பட்டா இருக்கணும், அதுக்குள்ள வங்கி கணக்கு இருந்தால் நீங்கள் இந்த கல்லறை தோட்ட புனரமைப்பு நிதிக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்குள்ள விண்ணப்பம் வந்து அந்தந்த மாவட்ட சிறுபான்மையினர் அலுவலகத்திலே விண்ணப்பங்கள் இருக்கு, நீங்க அதை அங்க போய் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இந்த சிறுபான்மை நலத்துறை திட்டங்கள் மூலமாக உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருப்பின் என்னுடைய தொலைபேசி எண்ணை கீழே கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்க எதுனாலும் அந்த எண்ணில் எப்பனாலும் என்னை கூப்பிட்டு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களோ கேள்விகளோ எதுனாலும் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இந்த தமிழ்நாடு அரசினுடைய சிறுபான்மை நலத்துறையுடைய திட்டங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவதற்காக Peniel tv தொலைக்காட்சி மூலமாகவும் யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் மூலமாகவும் நீங்க பயன்படணும் அப்படிங்கறதுக்காக இந்த ஒரு மாபெரும் ஒரு நலத்திட்ட என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தகவல் தெரிவிக்காக ஒரு அரிய வாய்ப்பை வழங்கிய Peniel tv நிர்வாகத்திற்கு எனது அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.